வணக்கம் மக்களே, என்ன உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் உங்கள் சிவா. ஆல்ரெடி நம்ம அண்ணன்கிட்ட ஒரு பத்து கேள்வி கேட்டிருக்கோம். இப்போ உங்கள் சார்பாக அங்கே உள்ள ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அவங்ககிட்ட நீங்கள் கமெண்ட்ல கேட்ட கேள்வியை இப்போ நான் கேட்க போகிறேன். வாங்க அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம். சீக்கிரம் வாங்க, கமான். ஹலோ அண்ணே, டெய்லர் ப்ரோ அண்ணே. ஹலோ அண்ணே.
யாரு? வாங்க.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
பத்துக்கு பத்து பரபரப்பு, பதில்கள் விறுவிறுப்பு.
அது சரி, இங்க எப்படி வந்தீங்க?
நல்லா இருக்கீங்களா? எதர்ச்சியா உங்களை பார்த்தேனே. மக்கள் சார்பாக அவங்க கமாண்ட்ல கேட்ட கேள்வியெல்லாம் மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
அது சரி. அதாவது டெய்லரிங் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
நிச்சயமா உங்கள் சகோதரிகளுக்காக டெய்லர் சம்பந்தமான கேள்வி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், கேட்கலாமா?
தாராளமா கேட்கலாம். ஏன்னா என்னோட அன்பு சகோதரிகள் எல்லாமே இந்த டெய்லரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கேள்விகள் வந்து இந்த கமெண்ட்ல கேட்குறாங்க இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா,
அதுல எல்லாருக்கும் உபயோகமா உள்ள கேள்விகளா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேயா?
சகோதரிகளே, உங்களுக்கான பதில் இருக்கு. நிச்சயமா அந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க, காத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க போலாம்.
வாங்க அண்ணா, நேரடியாக கேள்விக்கு போயிடலாமா?
கேளுங்க.
உங்க சகோதரியுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி, ஒரு சாதாரண பிளவுஸுக்கு கிராஸ் கட்டிங் நல்லா இருக்குமா இல்லை ஸ்ட்ரைட் கட்டிங் நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்காங்க.
சரி. ம் அதாவது ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தைக்கிற கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
அதாவது ஒல்லியா இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி ஆள் நல்லா வெயிட்டா சத்தா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஸ்ட்ரெயிட் கட்டிங் நல்லா இருக்கும்.
ஆமாங்க. சரிங்கண்ணே.
அந்த எடப்பட்ட சைஸ் இருக்கு இல்லையா, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, இந்த மூணு சைஸுக்கும் தான் கிராஸ் கட்டிங் நல்லா இருக்கும்.
ஆமாம், முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு. ஓகே, கிராஸ் கட்டிங்
மற்ற எல்லாருக்குமே ஸ்ட்ரெயிட் கட்டிங் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம். அதே மாதிரி நான் சொல்கிற ஆள் வெயிட்டானவங்களுக்கு கிராஸ் கட்டிங் செட் ஆகாது, நல்லா இருக்காது.
சரிங்கண்ணே, நல்லா இருக்காது.
அது மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போட்டாலும் நல்லா இருக்காது.
ஓகேண்ணே, ஓகே,
அவங்களோட உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கட்டிங் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக.
அதுலேயும் துணி மெட்டீரியல் இருக்குது, அந்த மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி போட்டோம்னா அவங்க உடல் உடல் அமைப்புக்கு கரெக்டாக நல்லா இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே, நன்றிண்ணே. அண்ணே, நேரடியாக இரண்டாவது கேள்விக்கு போகிறோம்.
சொல்லுங்க.
இப்போ வந்து நிறைய பேருடைய டவுட் என்னென்னா, ஆம்கோல் சுருக்கம் வருதுன்னு சொல்கிறாங்கண்ணே.
அதுதான் பெரிய பிரச்சனை.
அதுக்கான உங்களுக்கு ஒரு விளக்கமாக சொல்லிருங்கண்ணே. இதுதான் மெயினாக கேட்குறாங்க.
அது வந்து ஆம்கோல் சுருக்கம் வர்றது இருந்தால் கட்டிங் நல்லா கரெக்டாக ப்ராப்பராக போடணும்.
சரிங்க
அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்து கட்டிங் கரெக்டாக போட்டுட்டாங்கன்னா அந்த ஃபிட்டிங்கில் வந்து எந்த ஒரு சுருக்கமும் வராது.
சரிங்க,
மெயினாக அவங்க எடுக்கிற மெஷர்மெண்ட்டில் தான் ப்ராப்ளம் வரும். அதை ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன்.
ஓகே,
திரும்பவும் கண்டிப்பாக உங்களுக்காக அதை ஒரு வீடியோ தெளிவாக நான் போடுறேன்.
சரிங்கண்ணே. உங்கள் சகோதரிக்காக.
கண்டிப்பாக. ஆமாம்.
அண்ணே, இப்போ கொட்டாம்பட்டியிலேருந்து ஒரு அம்மா எழுதி அனுப்பியிருக்காங்க.
எந்த ஊர்?
கொட்டாம்பட்டியிலேருந்து அனுப்பியிருக்காங்க.
சரி.
அவங்க வந்து நாற்பது சைஸு, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் நல்லா இருக்குமா கிராஸ் கட்டிங் நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்காங்கண்ணே.
ம் நாற்பது சைஸா? பாடி மெஷர்மெண்ட் நாற்பதா?
ஆமாம் ஆமாம், மெஷர்மெண்ட்டு நாற்பது சைஸ்.
அது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் வந்து உண்மையிலே அவங்க நல்லாயிருக்கும்.
ஸ்ட்ரைட் கட்டிங் நல்லாயிருக்கும்.
ஏன்னா நாற்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டு சொல்லும்போது ஆள் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பாங்க.
ஓகேண்ணே.
அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்ட்ரெயிட் கட்டிங் வந்து கரெக்டாக போடலைன்னா சட்டை நல்லா இருக்காது.
சரிங்கண்ணே.
அதனால தான் அவங்க அந்த கிராஸ் கட்டிங் போடணும்னு ஆசைப்படுறது.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
ஆமாம்,
அப்போ நாற்பது சைஸ் வந்து கிராஸ் கட்டிங் வந்து நல்லாயிருக்கும்.
ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் நல்லா இருக்கும்.
ஆ அவங்க கவனிக்கணும்.
கிராஸ் கட்டிங் வந்து அதான் நல்லா கவனிச்சுக்கணும். கிராஸ் கட்டிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுட்டாலும் சரி வரலன்னா கூட ப்ளவுஸ் போடும்போது செட் ஆகிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. சரிண்ணே.
ஆனால் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டாலும் அது அந்த அமைப்பு கரெக்டாக இருக்காது, அது மாதிரி ஃப்ளாட் ஆகிடும்.
வராது, ஃப்ளாட்டாக இருக்கும்.
அதனால தான் அவங்க வந்து கிராஸ் கட்டிங்கை விரும்புறது.
சரிங்கண்ணே.
ஆனால் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் சூப்பராக அந்த கட்டிங்லாம் அழகாக தைச்சிட்டாங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாண்ணே. கண்டிப்பாக.
ம்,
இது வந்து ஒரு மாமி எழுதி அனுப்பியிருக்காங்க.
சரி சரி,
ஒரு முக்கியமான கேள்வி, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும்.
கேளுங்க.
சரிங்களா? அவங்க வந்து அதாவது ஏஜ் ப்ளஸ் ஆனவங்க வந்து இன்னர் யூஸ் பண்ணாமல் ப்ளவுஸ் போடுறாங்க.
ம் ம்
அதை பற்றி உங்களுடைய விளக்கமாக ஒரு கேள்வி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபிட்டாக இருக்குமா எப்படிங்கிறத வந்து நீங்கள்.
இல்லை, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இது சொல்லியிருக்கேன், இவங்க எப்போ கேட்டாங்கன்னு தெரில.
சரிங்கண்ணே. சரி.
அதாவது இன்னர் யூஸ் பண்ணாமல் ப்ளவுஸ் போடணும் இல்லையா? அந்த மாதிரி போடணும்னா சிங்கிள் ப்ளவுஸில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
ஃப்ரண்ட்டை வந்து டபுள் கிளாத்து கொடுக்கணும், பேக்கும் ஸ்லீவும் சிங்கிளாக கொடுத்துக்கணும்.
ஃப்ரண்ட்டுக்கு வந்து double cloth. ஓகே.
ஃப்ரண்ட்டு பீஸ் மட்டும் டபுள் கிளாத்து கொடுக்கணும்.
Double cloth.
அந்த ஃப்ரண்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டுக்கணும். உள்ளே கொடுக்குற இன்னொரு கிளாத் வந்து கிராஸில் கொடுக்கணும். அது வந்து அவங்க இன்னர் போட்டுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ஓ Okay okay.
ஒரு மாதிரி கிராஸும் டவுன் ஆகாது, ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும்.
சரிங்கண்ணே.
அது நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்.
கண்டிப்பா
ஒரு நார்மல் ஃபுல் ஆயில் ப்ளவுஸில் ஆனால் மெட்டீரியல் வந்து கொஞ்சம் அதிகமாக அரை மீட்டர் அதிகமாக எடுக்கணும்.
கண்டிப்பா எடுக்கணும்.
அதுக்குன்னு உள்ள லைனிங் கிளாத் கொடுத்துடக்கூடாது.
சரி சரி.
அதே மெட்டீரியலில் ஃப்ரண்ட்டில் உள்ளே கொடுக்குற கிளாத் வந்து கிராஸ்லேயும் வெளியில் கொடுக்குற கிளாத் வந்து ஸ்ட்ரெயிட்லேயும் போடணும்.
கண்டிப்பா.
போட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறது.
ஓகே.
உண்மையிலே அது அவங்க ரிசல்ட் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
இன்னொரு ஒரு கேள்வி நான் கேட்க இருக்கிறேன்.
ம்
அதாவது பின்பக்கம் கழுத்து வந்து இறக்கமா இருக்குண்ணே, முன் பக்கம் கழுத்து வந்து ஏற்றியே இருக்கான், ஏத்தமா இருக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் நீங்கள் கேள்வி சரியாக படிங்க,
இந்த இருங்கண்ணா ஒரு நிமிஷம். அதாவது ஜாக்கெட்டின் பின்பக்கம் மேலே ஏறிக்கிட்டே போகுது, முன்பக்கம் கீழே இறங்கிக்கிட்டே வருது, என்ன காரணம்?
அப்படி சொல்லுங்க. அந்த கமெண்ட் அவர் சரியா படிக்கல. என்ன ரீசன் அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
கண்டிப்பாலே
அதாவது ப்ளவுஸ் பின் பக்கம் மேலே ஏறிக்கிட்டே போகுது, ஃப்ரண்ட்ல இறங்கிட்டே வருது, ரைட்டா?
இறங்கிக்கிட்டே வருது, இதே தான் ரீசன்.
அதை அவர் கரெக்டாக படிக்கல.
ஆமா,
அதுதான். அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் வந்து கிராஸோட இறக்கம் கரெக்டாக வைக்கல. அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு புரியும்.
கிராஸோட தெரியலண்ணே நமக்கு, நீங்க அவங்களுக்கு தெளிவா சொல்லிருங்க.
அதாவது கிராஸோட இறக்கம் வந்து கரெக்டாக வைக்கலைன்னா அவங்க ப்ளவுஸ் போடும்போது கரெக்டாக ஃப்ரண்ட் பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவாங்க. அப்போ பேக்கில் ஏறிடும். டைம் ஆக ஆக பின்னாடி மேலே ஏறிடும், முன் பக்கம் கழுத்து வந்து இறங்கிடும். அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடும். அதை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோ தூரம் அந்த ஷோல்டர் இறங்கி இருக்கோ அந்த அளவுக்கு கிராஸை நம்ம இறக்கி வச்சோம்னா அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். பேக்கில் வந்து மேலே அந்த துணி மேலே ஏறிட்டே இருக்காது.
ஆமாம்.
ரெண்டாவது கொஞ்சம் பேக்கில் டாட் பிடிக்கிறத அவாய்ட் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். டாட் பிடிக்கிறத அவாய்ட் பண்ணணும்னா இருக்கிற துணியிலே மடித்து இந்த பேக் பீஸை தைச்சிடக்கூடாது. சப்ளை பீஸ் கொடுத்து தைச்சோம்னா மட்டும்தான் அது கிரிப்பாக நிற்கும், இல்லைன்னா மேலே ஏறிட்டே இருக்கும்.
அப்படிங்களா?
அதை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் கிராஸோட உயரம் கரெக்டாக வச்சாலே போதுமானது தான்.
சகோதரிகளே கவனமாக கேளுங்க, சரிங்களா? உங்களுக்காக தான் இந்த பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த கேள்விக்கு போகிறோம்.
கேளுங்க.
ஆனால் அடுத்த கேள்வி, ஆனால் நிறையா பேருக்கு அதாவது காட்டன் மெட்டீரியலுக்கும் சிந்தட்டிக் மெட்டீரியலுக்கும் வித்தியாசம் தெரியலை.
ம் ம்
அதாவது ரெண்டுமே ஒரே அளவில் அதாவது மெஷர் பண்ணி கட் தைக்கிறாங்க, ஆனால் மிஸ்டேக் வருதுன்னு சொல்கிறாங்கண்ணே. எது நல்லதுண்ணே?
அதாவது மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
அப்படிங்களா?
ரெண்டாவது லைனிங் கிளாத் கொடுக்குறோம் இல்லையா, இந்த லைனிங் கிளாத் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் மெட்டீரியலில் தச்சு முடிச்சுட்டு வாஷ் பண்ணாங்கன்னா மெஷர்மெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகிடும், அதாவது டைட் ஆகிடும்.
சரிங்க. டிஃப்ரெண்ட் ஆயிரும். ஓகே.
அதுக்கு என்ன பண்ணணும்னா காட்டன் மெட்டீரியல் நல்லா திக்கான மெட்டீரியலாக இருந்துச்சுன்னா லைனிங் வந்து நல்லா சாஃப்டான லேசான லைனிங் இருக்கும்.
ஓ
அதாவது கஞ்சி போட்ட துணின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அது நல்லா வாஷ் பண்ணிக்கணும், சும்மா தண்ணியில் முக்கி எடுக்கக்கூடாது.
சரிங்க.
நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா அரை மீட்ரு துவைச்சி எடுத்தோம்னா கிட்ட சாரி ஒரு மீட்ரு துவைச்சி எடுத்தோம்னா அது முக்கால் மீட்ரு தான் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி துணி அதிகமாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த துணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும்.
சரிங்க.
அந்த திக்கான துணிக்கு இந்த மாதிரி லைனிங் போட்டு தைச்சாங்கன்னா அந்த காட்டன் மெட்டீரியல் வந்து துவைச்சதுக்கப்புறம் இங்கே என்ன பாருங்க, அங்கே என்ன கிணற வெட்டுறாங்க, ஏன்டா கேள்வி கேட்டு அங்கே பார்த்துருக்கீங்க?
சரிங்க. ஆ கிணறு வெட்டலானே. உங்க சகோதரி தான் கேள்வி அனுப்பிச்சுட்டே இருக்காங்க.
இந்த கேள்வி பதில் சொல்றேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
அந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு
கேள்வி வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. அதாவது நீங்க இது மூலமா தான் பதில் சொல்லி அவங்க கிளியர் பண்ணணும், சரிங்களா?
சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். அந்த மாதிரி லைனிங் கிளாத் போட்டாங்கன்னா அந்த திக்கான மெட்டீரியலுக்கு வந்து சூப்பரா இருக்கும்.
சரி. கண்டிப்பாண்ணே.
இந்த சிந்தட்டிக் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி லேசான இது கிளாத், பச கிளாத் போடக்கூடாது.
போடக்கூடாது.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காட்டன் மெட்டீரியல் இருக்கும்.
ஒரிஜினல் பக்கா.
ஆமாம், பியூர் காட்டன் மெட்டீரியலில் லைனிங் இருக்கும். அதை எடுத்து தைச்சாங்கன்னா கலர் ஷேட் ஆகாது, தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சரிங்க. கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா.
அதாவது ஒரு நெட்டு கிளாத்தாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து இந்த கிரேப் சில்க் சாரி இருக்கு இல்லையா, நல்லா வள வள வளன்னு இருக்கும் அது.
கிரேப் சில்க்ஸ். ஆமா, வலுவலுன்னு பார்த்துருக்கேன், நான் தொட்டு பார்த்துருக்கேன்.
அப்புறம் வந்து இந்த சிந்தட்டிக்ல இந்த மாதிரி துணிலாம் தைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் இந்த மாதிரி ஒரிஜினல் மெட்டீரியல் எடுத்து தைச்சாங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ப்ளவுஸும் நல்லா சூப்பராக இருக்கும்.
மிஸ்டேக் வராது.
ஆமாம், அந்த மாதிரி ப்ளவுஸுக்கு போய் இந்த வள வளன்னு கஞ்சி போடுற துணியை எடுத்து துவைச்சும் துவைக்காம தச்சு போட்டாங்கன்னா துவைச்சதுக்கப்புறம் அது பல்ல எலிச்சிரும், அங்கங்கே தூக்கிட்டு தூக்கிட்டு நிற்கும்.
ம். சரிங்க. சரி. ஆஹா, நம்ம வாங்கும்போதே கரெக்டாக வாங்கிக்கணும் என்னண்ணே?
அதுதான் பெரிய தப்பு. அது ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே.
ஏன்னா இந்த லைனிங் கிளாத்தில் நல்லா திக்கான கிளாத்தும் தேவைப்படும், அந்த லேசான லைனிங் கிளாத்தும் தேவைப்படும்.
ஓகே. தேவைப்படும்.
அது எது எதுக்கு பயன்படுத்தணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும்.
கரெக்டாக நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணே நேரடியாக அடுத்த கேள்விக்கு போகிறேனே.
இன்னும் இருக்கா கேள்வி?
அண்ணே நிறைய வந்துக்கிட்டே இருக்குண்ணே கேள்வி.
நிறைய கேட்டிருக்கீங்களா? சரி கேளுங்க.
ஆமாண்ணே, நிறையா கேட்டிருக்காங்க உங்கள் சகோதரிகள்.
சரி.
அண்ணே அதாவது பஃப்கை யார் யாரெல்லாம் வைக்கலாம், யாருக்கு வச்சா அழகா இருக்கும் சொல்லுங்கண்ணே.
ம் அதாவது இதுக்கு இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்களாக்கோ? எந்த ஊர்ல யாரு?
ஆமாண்ணே. அண்ணே இது வந்து உங்க பொள்ளாச்சியிலேருந்து கேட்டிருக்காங்கண்ணே.
பொள்ளாச்சியா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, பப் ஸ்லீவுங்கிறது வந்து எல்லா பெண்களுக்குமே சூட்டபுளாக இருக்கும். எல்லா பெண்களுக்கும்னா எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் அவங்க போட விருப்பமா அப்படிங்கிறது அவங்களோட சாய்ஸ்.
ஓகே.
இப்போ ஒல்லி ஒரு சின்ன பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பஃப் கை இல்லாமல் நார்மலாக தைச்சா சுத்தமாக நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு.
ஒரு சாரி கட்டுவாங்க, அந்த மெச்சூரிட்டி இருக்காது.
ஓகே.
ஒரு சின்ன பிள்ளைக்கு சேலை கட்ட எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது.
ஆமா.
அப்போ ஒரு பப் ஸ்லீவ் வைக்கும்போது அந்த குழந்தையோட அமைப்பு, அந்த குழந்தையோட சாரி கட்டும்போது அந்த அமைப்பை பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் பெரியவங்களும் போடலாம், எல்லாருமே போடலாம்.
ஓகே.
ஆனால் ஆள் வெயிட்டாக இருக்கும்போது நம்ம போட்டால் நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதுன்னு பயப்படுவாங்க, யாரும் ஏதாவது சொல்லுவாங்களோ.
அதுதான், அதுதான். கண்டிப்பா.
அப்படி கிடையாது. பப் ஸ்லீவுங்கிறது வந்து அவங்க ஆள் எவ்வளோ சத்தாக இருந்தாலும் சரி பார்க்குறதுக்கு அதை ஒரு ஒரு அட்ராக்ஷனாக நல்லா இருக்கும்.
அழகா இருக்கும். கண்டிப்பா.
ஆனால் அவங்களுக்கு அந்த கூச்சம், நம்ம யாரும் சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படி யோசனை இருக்கக்கூடாது. பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக போடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நார்மலாக ஒரு முப்பத்தாறு முப்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் பப் ஸ்லீவ் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுக்கு மேலே அந்த சைஸ் அது நாற்பது தாண்டுது இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஃப்னு வைக்காம ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க இல்லையா.
விரும்ப மாட்டாங்க.
அப்போ அந்த பஃப் வந்து ஃப்ளீட் வந்து ஃப்ளாட்டாக வச்சுக்கணும்.
ஃப்ளாட்டா இருக்கும். ஓகே.
ஃப்ளாட்டாக வச்சுட்டா லைட்டாக கை மூவ்மெண்ட் ஆகும்போது அந்த பஃப் வந்து லைட்டாக தெரியும், அது நல்லா இருக்கும்.
அந்த லேசா இது பண்ணும்போது நல்லா இருக்கும்.
என்னைய கேட்டால் பஃப் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். மேலே தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா சகோதரிகளுக்குமே நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அது ஒரு அதுவும் செக்குடு ப்ளவுஸில் செக்குடு ப்ளவுஸில் பப் ஸ்லீவ் போட்டோம்னா அதை விட ஒரு அட்ராக்ஷனான ஒரு ப்ளவுஸ் எதுவுமே பார்க்க முடியாது.
சரிங்க. கண்டிப்பா. இன்னும் பக்காவா இருக்கும்.
ஆமாம், அது அது கிராமத்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஹை லெவலில் பெரிய ரிச்சான கேலாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த பப் ஸ்லீவ் சூப்பராக இருக்கும்.
நன்றிண்ணே. தொடர்ந்து உங்க பதில்களை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. சரி.
அது செக்குடுல
நல்லா இருக்கும். கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. அண்ணே சலிக்காம உங்களுடைய பதில்களை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நன்றிண்ணே. இன்னும் கேள்விகள் இருக்கு
டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் விடிய விடிய கேட்டாலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்.
அண்ணே. நாங்கள் டெய்லர் சம்பந்தமான கேள்விகளை மட்டும்தான் உங்கள்கிட்ட எடுத்துட்டு வருவோம்.
சரி சரி.
இன்னும் அடுத்த கேள்விக்கு நேராக போயிடுவோம்.
ம்
அதாவதுண்ணே ஒரு ஒரு அதாவது லைனிங் லைனிங் துணியை வந்து துவைச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாமா, துவைக்காம ஸ்டிச் பண்ணலாமா?
ம் ம் கேள்வி எப்படி கேட்குறாரு பார்த்தீங்களா? சரி இருக்கட்டும். இருந்தாலும் அவருக்கு வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு அனுபவம் கம்மிங்கிறதுனால அந்த கமெண்ட் ஒரு சில பேர் தப்பாக எழுதியிருக்காங்க. அதாவது ஃபெல்லிங் மிஸ்டேக் இருக்கனால அவருக்கு வாசிக்க முடியல.
கண்டிப்பா
பர பிரச்சனை இல்லை. அதாவது லைனிங்கை வந்து வாஷ் பண்ணிட்டு தைக்கலாமா இல்லை அப்படியே தைக்கலாமான்னு கேட்குறேன்.
தைக்கலாமா, அப்படியே தைக்கலாமா, எது நல்லது?
என்னை கேட்டால் இது வரைக்கும் நான் வாஷ் பண்ணி அந்த அளவுக்கு தைச்சது கிடையாது. ஃபுல்லாக பியூர் காட்டன் மெட்டீரியல் எடுப்பேன்.
ஓகே. ஓகே.
எடுத்துட்டு அதை வந்து நம்ம துவைக்கணும் அவசியம் கிடையாது. துணியும் சுருங்காது, தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சுருங்காது. கண்டிப்பா.
அது போக அந்த ரொம்ப திக்கான மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, ஃபுல் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கும், ஃபுல் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம், இல்லை ஃபுல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கிளாத்துக்கு தான் அந்த கஞ்சி போட்ட துணி சொன்னோம் இல்லையா, லேஸாக இருக்கும்.
கஞ்சி போட்ட துணி.
அந்த லைனிங் வந்து ரொம்ப லேஸாக இருக்கும், சல்லடையாக இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ.
அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தைச்சோம்னா அதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது அந்த ப்ளவுஸ். அதுக்காக மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
மற்றபடி ஃபுல்லாமே நான் வந்து எதுக்குமே வாஷ் பண்ண மாட்டேன்.
அதான். ஏன்னா உங்களுடைய சகோதரிகள் வித்தியாச வித்தியாசமான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கேட்பாங்க.
சரிங்களா? அதனால தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன்.
அவங்களோட சிந்தனைகள் பூரா வித்தியாசமாக வித்தியாசம் இருக்குன்னா அந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. நேரடியாக அடுத்த கேள்விக்கு போயிடலாண்ணே.
கேட்கலாம்.
சரிங்களா? அதாவது கொஞ்சம் சத்தா இருக்கிற சகோதரி ஃபுல் ஸ்லீவ் வைக்கலாமா இல்லை ஆஃப் ஸ்லீவ் வைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
ம்
கைக்கு ஆ சத்தா இருக்கிற சகோதரி வந்து நல்லா இருக்குமா அப்படி கேட்டிருக்காங்க.
ஆள் சத்தா இருக்கிறவங்களா? ஆமாம், அது என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லீவ் லென்த்தாக போட்டோன்னா ஆள் கொஞ்சம் வெயிட்டாக காட்டுங்கிறதுனால போட மாட்டாங்க, ஷார்ட்டாகவே போடுவாங்க.
கண்டிப்பா.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்லீவ் ஷார்ட்டாக போட்டால் தான் இன்னும் ஆள் வெயிட்டாக காமிக்கும்.
ஓ
முடிஞ்ச வரைக்கும் ஆள் வெயிட்டாக இருக்கிறவங்க டிசைன் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அந்த டிசைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி, அந்த ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி போட்டுக்கிங்கன்னா அவங்கள ஆள் ரொம்ப வெயிட்டாக காமிக்காது.
நீளமா. ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாவது, நீங்கள் எல்போ ஸ்லீவ் இருக்கு இல்லையா, மொட்டி வரைக்கும், அது வரைக்கும் போட்டுக்கோங்க.
ஆமாம், இது வரைக்கும். ஓ ஓகேண்ணே.
நீங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி அது வந்து நீட்டாக அழகாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
லைட்டாக மேலே ஒரு ரெண்டு மூணு பஃப்பு குட்டி குட்டியாக ரெண்டு மூணு ஃப்ளீட்டு, ஆ ஒரு நாலஞ்சு ஃப்ளீட் வச்சாலே போதும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
குட்டி குட்டியா இப்படி மடங்கும் போது லேச. கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
நான் ஒல்லியாக சின்னதாக போட்டுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த கை இன்னும் பல்காக காமிக்கும்.
ரொம்ப ஆள் கொஞ்சம் சத்தானவங்க மாதிரி காமிக்கும்.
ஆ அது மாதிரி இருக்கும். ஆமாம், நம்மளே எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும் அது.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றிண்ணே, பதில்களுக்கு நன்றி. அண்ணே, மிக மிக ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதை நான் உங்க சார்பாக கேட்குறேன்.
சரி.
அண்ணே, அதாவது மார்பக அறுவை சிகிச்சை பண்ணவங்களுக்கு நம்ம வந்து ஒரு எப்பவும் போல அவங்கள வந்து அழகா காமிக்கிற மாதிரி பிளவுஸ் தச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க.
ம் ம் ஆமாம், இது ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
அவங்களுக்கு என்ன மெத்தடு அந்த மாதிரி?
இது மார்பக அறுவை சிகிச்சை பண்ண, அதாவது ஒரு பக்கம் பண்ணவங்க இருக்கிறாங்க.
ஆமா, ஒரு பக்கம் பண்ணவங்க.
அப்படி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள பேடு வச்சு தைக்கலாம். ஆல்ரெடி நான் வீடியோ அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக அதை நான் போடுறேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அந்த பேடு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி பேடு இருக்குது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே
இப்போ நார்மலாக ப்ளவுஸ்லேயோ அந்த சுடிதாரில் இருக்கலாம் அந்த பேடு கிடையாது, இதுக்கு தனியாக பேடு இருக்குது. அது வாஷ் பண்ணால் கூட ஒன்றும் செய்ய அப்படியே இருக்கும். அந்த மாதிரி பேடு வந்து ஒரு பக்கம் வச்சு அட்டாச் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணே.
இல்லை ஒரு சிலர் வந்து எனக்கு அது பிடிக்காது, அப்படி ஒன்றும் எனக்கு அந்த மாதிரி எடுத்து காட்டுற மாதிரி வேண்டாம், எனக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸ்லேயே அமைப்பாக தைக்க முடியுமான்னு கேட்டாங்கன்னா அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த மார்பக அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பக்கம் வந்து டபுள் கிளாத்து கொடுப்பேன்.
சரி. ஆ அதே மாதிரி சேம். ஆ கண்டிப்பாண்ணே.
டபுள் இல்லைன்னா ட்ரிபிள் கிளாத்தும் நான் கொடுப்பேன்.
ஓகே ஓகேண்ணே.
அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தெரியாது.
சரிங்கண்ணே. கண்டிப்பாண்ணே.
அது சில பேர் விரும்ப மாட்டாங்க, அந்த பேட்ல எனக்கு வேண்டாம், அந்த உண்மைத்தன்மையே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி டபுள் கிளாத்து இல்லை ட்ரிபிள் கிளாத்து கொடுத்துருவோம்.
வேண்டாம் இருப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அந்த இடம் வந்து அவங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் ரொம்ப தெரியாது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ரைட்,
கண்டிப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையா ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்க அழகா பதில் சொன்னீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. இன்னும் நிறைய கேள்வி இருக்கு, ஆனா நான் அடுத்த டைம் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
சரி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
இந்த நேரம் வந்து பொன்னான நேரம் கிடையாது. இப்போ உங்ககிட்ட பேசின நேரம் தான் பொன்னான நேரம். என்னோட சகோதரிகளுக்கு நான் அவங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறது தான் என்னோட பொன்னான நேரம்.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பா
அதே மாதிரி இப்போ எங்கேயோ தூரத்தில் இருக்காங்க.
கண்டிப்பாண்ணே.
இப்போ நிறைய பேர் வந்து நேரடியாக இங்கே வந்து தையல் படிக்க வர்றாங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
இங்கே எல்லாரும் நேரடியாக படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
ஆமாண்ணே.
நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா.
ஆனால் நிறைய பேர் வேறு வேறு மாவட்டத்தில் வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்காங்க இருக்காங்க ஃபாரின்லேயும் இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே நேரடியாக வந்து படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை.
கண்டிப்பாண்ணே. கம்மியா இருக்கு.
அவங்க எல்லாரும் என்ன கேட்குற விஷயம், நாங்கள் எப்படி உங்கள்கிட்ட படிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
வர்றதுக்கு சூழல் இல்லை, குழந்தைகள் இருக்கிறாங்க, பெரியவங்களை விட்டுட்டு வர முடியல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அப்போ அப்படி நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணே. ஆ ஆ
அப்படிப்பட்டவங்களுக்காக இப்போ ஆன்லைன் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா நானே அதை கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ ரைட், அதே தான்.
நிறைய பேர் அதான் கேட்குறாங்க. நிறைய நான் உங்கள்கிட்ட படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் கேட்கணும்னு வந்தே நீங்களே சொல்லிட்டீங்க.
இப்போ இந்த ஆன்லைன் வகுப்பு வந்து அந்த ஆன்லைன் வகுப்பு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணே, வாழ்த்துக்கள்.
ஆனால் கம்பல்சரி ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும், ரைட்டா?
ஓகே ஓகே சரிங்கண்ணே.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஃபீஸ் கட்டி படிக்கிறதுக்குண்டான அளவுக்கு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா. ஓகே ஓகேண்ணே.
இதில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஃபாரின் கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, இந்த ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கணுமா, சுடிதார் தைக்கணுமா, அந்த மாதிரி தனித்தனியான கோர்ஸ் இருக்குது.
ஓ
அதே மாதிரி ஃபுல் கோர்ஸும் இருக்குது.
ஓகே ஓகே.
எல்லாமே மூணு மாதம் மொத்தமாகவும் படிக்கலாம்.
தனித்தனியாகவும் இருக்கு, நீங்க மொத்தமாகவும் போட்டிருக்கீங்க.
அது அவங்க என்ன விருப்பமோ அது அவங்க தேவைக்கேற்ற மாதிரி படிச்சுக்கலாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஃபுல் கோர்ஸ்ன்னு சொல்லும்போது அவங்க ஃபுல்லாக ஒரு கடை வைக்கக்கூடிய அளவுக்கு தெளிவாக படிக்கக்கூடிய மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன்.
ஓ சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த கிளாஸ் என்னோட சகோதரிகளுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, என்ன சின்ன கு கிராமத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்.
கண்டிப்பா.
நீங்கள் எல்லாரும் ஒரு சிறந்த டெய்லர் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஓகேவா? சரி.
சகோதரிகளே, உங்க அண்ணன் உங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. இனி உங்களுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. நீங்க வீட்டில் இருந்த மாதிரியே உங்க தையல் தொழிலை நீங்க படிச்சுக்கலாம். உங்க அண்ணனை நீங்க வந்து உங்க வீட்டிலே பார்த்து நீங்க உங்க தொழிலை கத்துக்கிட்டு நீங்க பெரிய ஆளா சக்சஸ் ஆகி காட்டலாம்.
என்னோட சகோதரிகளை எங்கே இருந்தாலும் நான் மிஸ் பண்ண மாட்டேன், அவங்களும் என்னை மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நம்பி தான் இந்த ஆன்லைன் வகுப்பை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடியவங்க கான்டாக்ட் நம்பர் தெரியுமா? நான் சொல்லிடவா?
நீங்களே சொல்லிடுங்க.
எண்ணூற்றி அறுபது எண்ணூற்றி பதினொன்று இருபத்தேழு ஐம்பத்தேழு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக ரொம்ப தெளிவாக, ரொம்ப யதார்த்தமாக, ஈஸியாக புரியக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த டவுட் எப்படி கிளியர் பண்ணணும், அதே மாதிரி உங்களோட சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் அந்த ஆன்லைனில் நேரடியாக எங்கிட்ட டவுட்டை கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கிளாஸில் தான் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க.
ஓகே.
விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு கிளாஸுக்கு போட்டுமா, எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதாவது வந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு வில்லேஜ் வில்லேஜ் மாதிரி தான்.
ஆஹ் நீங்க
அங்கே ஒரு ரொம்ப பேர் கிடையாது, ஒரு எழுபது எழுபது பேர் தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணே. அண்ணே
அவங்களுக்கு நான் பயிற்சி எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அந்த கிளாஸ் முடிக்கிறதுக்கு எப்படி சாயந்தரம் ஆகிடும்.
ஓகேண்ணே.
முடிச்சுட்டு நான் போகிறதுக்கு.
கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய
இப்போ நான் சாப்பிட்டுட்டு சும்மா இங்கிட்டு வந்துட்டு இருக்கேன், என்னை பிடிச்சிட்டீங்க.
இல்லைண்ணே, நீங்கள் உங்களுடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் எதர்ச்சியாக அங்கிட்டு போயிட்டு இருந்தோம். உங்களை பார்த்தனால எங்கள் உங்கள் தங்கச்சிகளுக்காக இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன், அதை கேட்டுட்டேன். நீங்களும் பொறுமையாக பதில் சொன்னீங்க.
ம் இன்னும் நீங்கள் நிறைய கேள்விகளை தயாரிச்சுட்டு வாங்க.
ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னோட சகோதரி கமெண்ட்ல கேட்டாங்கன்னா அதை பூரா தேர்ந்தெடுத்துட்டு வாங்க.
சரிங்கண்ணே.
அந்த பதில் வந்து நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கணும், நிறைய சகோதரிகளுக்கு உபயோகமாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயமாண்ணே.
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சிஸ்டர், உங்கள் எல்லாருக்காகவும் இந்த அண்ணன் உங்களை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க கேட்குற கேள்விகளை உங்களுக்காக நான் பதிலாக கொடுக்க போகிறேன்.
நிச்சயமா.
இது ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். உங்களோட சின்ன சின்ன டவுட்டு கிளியர் ஆகுறதுக்கு இந்த மாதிரி பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro.
உங்கள் காவண்ணா சிவா. நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கம், பாய்.
வணக்கம். பாய்.